அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நடத்தி தருகின்ற குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு மாசத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் வந்து இருக்குதுங்க. இன்று இரவு 11:31 தொடங்குற இந்த அபிஜித் நட்சத்திரமானது 11:55 வரைக்கும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 நிமிடங்கள். இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களில் நீங்கள் தூங்காமல் இருந்தீங்க அப்படிங்கும்போது, சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு உங்களுடைய கோரிக்கையை முன் வைக்கலாம். அல்லது பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஹால்லேயே நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைக்கலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அது வந்து தூங்குற டைமாக இருக்குது, 11:30 மணி வரைக்கும் எல்லாம் முழிச்சிட்டு இருக்க மாட்டோம், எங்கள் வீட்டில் சீக்கிரம் தூங்கி தான் பழக்கம், மேலே எனக்கு வந்து முழிச்சிட்டு இருந்தால் உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடும், நைட் ஷிஃப்ட்டு போகணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் சரி, முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, கையில் வந்து ஒரு நம்பர் எழுதிக்கோங்க போதும்னு சொல்லியிருப்பேன். அப்படி முழிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை ஒரு இலைக்கு மேலே வச்சு ஏற்றுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம், அது வந்து பணவசியத்தை 100% ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு பொருளை கையில் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி அதன் பிறகு நீங்கள் பர்ஸில் வைக்கும்போது இந்த வார்த்தையை சொன்னதுக்காக இவ்வளோ பணம் நமக்கு சேர்ந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய பர்ஸில் பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 4 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்கும்போது செய்யுங்க. தூங்கிடுவீங்க அப்படிங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இந்த ஏலக்காயை நம்ம சாதாரணமாக அபிஜித் நட்சத்திரங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு ஏலக்காயை கடவாப்பற்களுக்கு இடையில் அடக்கி வச்சுட்டு கடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரையும் வச்சுட்டு நம்மளுடைய கோரிக்கையை வந்து முன் வைப்போம். அதன் பிறகு நம்ம அந்த ஏலக்காயை மென்று சாப்பிட்லாம், அல்லது அதை துப்பிட்டு அந்த முன்னாடி இருக்கிற தண்ணீர் கூட குடிச்சிக்கலாம். இது வந்து நம்ம எப்போவுமே வந்து பண்ணுறது தான். நம்ம சேனல்லையும் அதை தான் வந்துட்டு எப்போவுமே செய்ய சொல்லுவேன். ஆனால் இது ரொம்ப நைட்டு நேரமாக இருக்குது இல்லையா, அதனால் முழிச்சிட்டு இருக்கிறவங்க அந்த மாதிரி வந்து பண்ணிடலாம். தூங்குறவங்க இப்போ இந்த சொல்கிற மெத்தடு படி ஏலக்காய் பயன்படுத்தும் போது நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். இன்றைக்கி நீங்கள் முழிச்சிட்டு இருந்து கேட்டிங்கன்னா என்னென்னவெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே தூங்கும் போதுமே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு blue colour, green colour, red colour இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஏலக்காவும் இந்த பேனாவும் எடுத்துகிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அந்த ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்தில் நீங்கள் எடுத்து வச்ச அந்த பேனாவால் 1176 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் வந்து எழுதிக்கோங்க. இதை வந்து நம்ம மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நம்பர் குறித்து நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு கைமேல் பலன் தந்த ஒரு எண் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு சில எண்கள் பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கு, வேலை கிடைப்பதற்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, குடிப்பழக்கம் நிறுத்துவதற்கு இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஆனால் சகலத்துக்கும் ஒரு எண்ணானது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து இந்த 1176 வந்து சொல்லலாம். நினச்ச காரியத்தை அப்படியே வந்து நடத்தி தந்துடும், அது எதுவாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அதனால தான் இந்த ஏலக்காயில் நம்ம இந்த 1176 அப்படின்னு வந்து எழுதுகிறோம். ஏன்னா ஏலக்காயும் பார்த்திங்கன்னா நினச்சதை நிறைவேற்றி தந்துடும். நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள், பெருமாளுக்கு உரிய பொருள், சரிங்களா? பெருமாளுடைய அம்சம் தானே கிருஷ்ண பரமாத்மாவும், அவருக்கு ரிலேட்டடான நட்சத்திரம் தானே இந்த அபிஜித் நட்சத்திரம். அதனால தான் வந்து சொல்கிறது, சரிங்களா? இப்போ ஏலக்காயில் இந்த நம்பர் எழுதிக்கிறீங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணுன்ட்டு இன்றைக்கி நீங்கள் அபிஜித் நட்சத்திரத்தில் வேண்டிக்குவீங்களோ அதையே வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல முன் வைக்கலாம். இப்போ பணம் தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் தான் உங்களுடைய பிரச்சனை தீந்துடும்? ஒரு 5 லட்சம் பணம் தான் உங்களுடைய பிரச்சனை தீந்துருமா? அதாவது நான் சொல்கிறது இந்த ஒரு மாதத்துக்குள்ளார, சரிங்களா? ஏன்னா மாதம் மாதம் அபிஜித் நட்சத்திரம் வரும். அப்போ ஒவ்வொரு கோரிக்கையை நம்ம வந்து கேட்டுக்கலாம். இப்போ எமர்ஜென்சியாக நமக்கு என்ன ஒரு 5 லட்சம் இருந்தால் இந்த மாதம் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல 5 லட்சம் அப்படிங்கிறத வந்து முன் வைக்கலாம், சரிங்களா? எப்படி கேட்கணும் அப்படின்னா 5 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லைன்னா 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இன்னுமே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 1176 நன்றி அப்படின்னு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது இன்னும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எவ்வளோ முறை இப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய விருப்பம் தான், சரிங்களா? ஆனால் நம்பிக்கையோடு வந்து சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லி முடிச்சுட்டு அது நிஜமாலவே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக விசுவலைஸ் பண்ணணும், சரிங்களா? எப்போதுமே இமேஜின் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போது பாசிட்டிவ் எண்ணங்களால் இந்த ஏலக்காய் வந்து நிறைஞ்சிருக்கும். இப்போ அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படியே கிராஸ் ஆகி போகும்போதும் நாம் வந்து பாசிட்டிவான மனநிலையில தான் தூங்கணுங்கும் போது நல்லது தான் நினைப்போம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நல்லது வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ காலையில் அந்த ஏலக்காயை எடுத்து நீங்கள் பர்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். தூங்க வைங்க அப்படின்னாலும் முன்னாடியே இதை நீங்கள் செஞ்சு தலகாணிக்கடியில் வச்சுட்டு அதன் பிறகு தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.